Hello everyone, Assalamu alaikum.
Hello everyone, Assalamu alaikum, welcome back to our channel Mickey Sisters.
Welcome back to our channel Mickey Sisters.
வந்த சமையல்
போனா சொதப்பல்.
ஓகே, மிக்கி சிஸ்டர்ஸ்ல இன்னைக்கு
ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ஒரு குயிக்காக செய்யக்கூட பேச்சுலர்ஸ்க்கான, பேச்சுலர் ஆர் பிகினர்ஸ் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு எம்டி சால்னா தான் செய்ய போகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எம்டி சால்னா. இது வந்துட்டு வீட்டில் எதுவுமே இல்லை, வெறும் வெங்காயம் தக்காளி தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து டக்குன்னு செஞ்சிடணும் அப்படின்னாக்கா இதை செஞ்சிடலாம். நீங்கள் வந்து ரிலேட்டிவ்ஸ்க்கு கூட செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்மி நிறைய வாட்டி செஞ்சு கொடுத்துருக்கா, அவள் தான் இது வந்துட்டு அடிக்கடி செய்வா.
எஸ், கண்டிப்பாக நான் அடிக்கடி செய்வேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் சரி நம்ம சேனல்லே அதை அப்லோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
ஓகே, ஷூர்.
இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, இப்போ அதுக்கு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கரை வச்சிடலாம். ப்ரெஷர் குக்கர் நல்லா ஹீட் ஆகட்டும். ஓகே, இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு. இவ்வளோதான் ஸ்பைசஸ். இது அப்படியே இதில் போட்டுடலாம்.
ஓகே, இது எல்லாமே எல்லார் வீட்லேயும் டிஃபால்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அதுக்கப்புறம் இது கூட ஒரு நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அல்லது மீடியம் சைஸ் 2 வெங்காயம் போல் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த வெங்காயம் வதங்கட்டும். ஒரு பெரிய தக்காளி அப்படி இல்லைன்னா மீடியம் சைஸில் கட் பண்ண 2 தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெருசு பெருசாகவே நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வதக்கிட்டு அதை பேஸ்ட் பண்ணதான் போகிறோம். இப்போ இது கூட ஒரு 2 பத்த தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டே இருங்க. இது எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். இவ்வளோதான் இன்க்ரீடியன்ட். இது வந்து இப்போ கொஞ்சம் வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். நல்லா ஒரு ஸ்மெல் வருது இல்லை? இது நம்ம வதக்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு ஸ்மெல் வரும்.
அந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துருக்குன்னா நல்லா ஸ்மெல் வருது. இது எப்படி செய்யுதுன்னு இப்போ தான் நானுமே பார்க்குறேன், பார்த்து வச்சுக்கிறேன், எனக்கும் தேவைப்படும்.
ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், ஓகே, இப்போ ரீசெண்டாக நான் ஒரு நியூஸ் பார்த்தேன்.
ம். ம்.
ஒரு சில இடத்துல வந்துட்டு மறுபடியும் கொரோனா வந்து ஸ்டார்ட் ஆகுதா, பரவத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படிலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு நியூஸ்ல.
ஆமா, பாத்தியா நீயும்? ம். ஆமா, அந்த நியூஸ பார்த்தோனே எனக்கு அப்படியே ஃபிளாஷ்பேக் போயிருச்சு.
எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு.
ஐயய்யோ! கொரோனா வருதா அப்படின்ட்டு. ஏன்னா, அது வந்து யாராலயுமே மறக்க முடியாத ஒரு சம்பவம் அது. இந்த உலகமே
கண்டிப்பா உலகத்தையே திருப்பி போட்ட ஒரு
திருப்பி போட்ட ஒரு சம்பவம் தான் அது. Because அது வந்து எல்லாருமே உலக மக்கள அஃபெக்ட் ஆகுற மாரியான சிச்சுவேஷன் அது அந்த மாரி ஆயிடுச்சு. வெளிய வரக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. அந்த டைம்ல வந்து ஆ நல்லா இல்ல, நாங்கலாம் நல்லா இருந்தோம் அல்ஹம்துலில்லாஹ். பட் என்ன சொல்றது?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா, அல்ஹம்துலில்லாஹ்.
அது ஒரு பெரிய இது, நம்ம நன்றி சொல்லியே ஆகணும் கண்டிப்பா.
நாங்கலாம் சேஃபா தான் இருந்தோம். பட் அந்த டைம்ல கன்சீவா இருந்தவங்க, அண்ட் then எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க.
எவ்வளவு இழப்பு இருந்திருக்கு அதுல, நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு.
எங்களோட ரிலேட்டிவ்ஸ் கூட நெறைய பேர் இறந்துருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு மறக்கவே முடியாது. அந்த டைம்ல ஸ்கூல் படிச்சவங்க, பெரிய பசங்க வந்து எல்லாம் வந்துட்டு எக்ஸாம் அப்படியே பாஸ் பண்ணி அப்படியே வந்துட்டாங்க எப்படியோ.
ஆனா இதுல யாருக்கு அதான் பசங்களுக்குலாம் ரொம்ப ஜாலி. ஏன்னா அந்த சீரியஸ்னஸ் அவங்களுக்கு தெரியாது.
தெரியல.
ஸ்கூல் லீவு, எக்ஸாம் எழுத தேவையில்ல, ஆல் பாஸ்.
கொஞ்சமா நஞ்சமா 2 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு இதாச்சு. அந்த கொரோனா பீரியட்ல தான் என்ன ஆச்சுன்னா, இந்த ஆன்லைனுன்றது வந்துட்டு பயங்கரமா ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சுச்சு.
எல்லா பசங்க கையிலயும் போனு,
எல்லார் கையிலயும் ஃபோனு. எல்லார் கையிலயும் ஃபோன் ஆயிடுச்சு.
போனு, லேப்டாப்.
இல்ல?
ஆமா,
எல்லார் கையிலயும் ஃபோன வச்சுட்டு கிளாஸ் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லார் கையிலயும் ஒரு ஒரு ஃபோனுன்னு ஆனது அந்த டைம்ல தான்.
போனு வந்து.
ஸோ அது வந்துட்டு மறக்கவே முடியாது. அதுல வந்து பாஸ் ஆகி வந்தவங்கலாம் கொரோனா பேட்ச், கொரோனா பேட்ச்ன்னு தனியா ஒதுக்கப்பட்டுட்டாங்க.
ஆமா, அது வேற கொஞ்சம் இதுவாயி போச்சு.
ஆமா.
என்ன பண்றது?
அந்த மாரி ஆயிடுச்சு. பட் பெரிய பசங்க
ஏன்னா அது இப்போ வரையும் என்ன சொல்றது, அது இப்போ ஜாப் போனாலும் சரி, எங்க போனாலுமே அது ஒரு கொரோனா பேட்ச்ன்றது ஒண்ணு நின்றுச்சு ஸ்டாண்டர்டா.
ஆமா. அது அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டா பச்ச குத்துன மாரி ஆயிடுச்சு.
ஆமா.
ஸோ அது ஒண்ணு ஆச்சா. இன்னொன்னு வந்து என்னன்னா, இந்த சின்ன பசங்க அந்த டயத்துல ஸ்கூல் சேர்ந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து பயங்கரமா அஃபெக்ட் ஆயிட்டாங்க.
ஓப்பா,
அந்த 2 வருஷம் அவங்க வந்து ஸ்கூல் சேர்ந்துட்டு, அப்புறம் சேரல.
ஏபிசிடி சிடி கூட அவங்க கத்துக்கிறதுக்கு முடியாம டைரக்டா அடுத்தடுத்த கிளாஸ் வந்து
ஆமா. அடுத்தடுத்த கிளாஸ் போய் இப்ப வந்துட்டு ரொம்பவே அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்காங்க. அதையும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அது வந்துட்டு மறுபடியும் வரவே கூடாது. எல்லாரும் வேண்டிக்கோங்க. அந்த கொரோனான்றது வரவே கூடாது.
கொரோனான்னு இல்ல, எந்த ஒரு டிசீஸ் இந்த மாதிரி ஒரு உயிர்கொல்லி நோயா எதுனாலுமே இந்த மாதிரிலாம் வேண்டாம்.
ம். வேணவே வேணாம்.
அது நம்ம எல்லாருமே அது ஒரு ப்ரே பண்ணிக்கணும்.
ம். ஆமா. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். ஹெல்த்தியா இருக்கணும். Health is wealth.
ஆமா ஆமா.
Health தான் ஃபர்ஸ்ட் வெல்த் நமக்கு. ஸோ ஹெல்த்த வந்து பார்த்துக்கணும். ஹெல்த் இல்லன்னா ஒண்ணுமே கிடையாது.
அதனால நம்ம அதுக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணியிருப்போம், சேஃபாகவும் இருப்போம் அதுக்கேற்ற மாதிரி.
ஓகே. ஷூர்.
ஓகே, இப்போ வந்து இது வதங்கிருச்சு, பார்த்துடலாமா?
ஓகே. ம். ஓகே.
பாருங்க, இந்த அளவு வதங்கினா போதும். நல்லா தக்காளியெல்லாம் எப்படி வதங்கியிருக்கு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போறோம்.
ம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம பேசிட்டே இருக்கிறதுக்குள்ள நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆற வச்சுட்டு வந்துடலாம்.
ஓகே
நல்லா கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆகணும், அது வரையும் வெயிட் பண்ணலாம்.
ஓகே. நல்லா ஆனால் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கு.
நல்லா ஸ்மெல்லு வரும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும்.
ம்
சரி, இப்போ இதை ஆற வச்சுட்டு. ஓகே, இப்போ இது வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ம் ம்
ஓகே, இப்போ இதை வந்துட்டு நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு.
ம்.
இப்போ என்ன பண்ண போறேன்னா, அகெயின் நம்ம வதக்கணும் இல்லையா, அதே பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். ஓகே, இந்த குக்கரையே எடுத்து மேலே வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அகெயின் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சோம்பு இதில் ஆட் பண்ணிக்கணும். ஒரே ஒரு பச்சை மிளகாய், டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா இந்த பேஸ்ட், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜார் அலசி ஊற்றிக்கலாம். காரத்துக்கேற்ப மிளகாய் தூள், இதில் மிளகு ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், அதனால் அதுவே கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த டைம்ல உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே இந்த ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம இவ்வளோதான் மசாலா எல்லாமே, இன்க்ரீடியன்ட் எல்லாமே இவ்வளோதான்.
ஓகே. ஸ்மெல்லு சூப்பராக வருது.
ஆமாம், அது வந்துட்டு அவ்வளோதான், இவ்வளோதான் மசாலாவே. இப்போ அது ஒரு கொதி வந்த உடனே நம்ம என்ன பண்ணோம்னா ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துடணும், அவ்வளோதான்.
ம். ஓகே.
சூப்பர் டேஸ்டான எம்டி சால்னா ரெடி. இது வந்துட்டு நான் ஆல்ரெடி செஞ்சிருக்க சொன்ன மாதிரியே இப்போ வந்துட்டு நான் லைவாக செஞ்சு அனிஸ் பார்த்து டேஸ்ட் பண்ண போகிறேன்.
பரவாயில்லையே.
இப்போ வந்துட்டு கொதி,
நான் அதுக்கு தான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங் வாசனை ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஓகே
இப்போ வந்து கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இது வந்து க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓகே.
ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்டு வச்சிடலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு விசில். ஏன்னா எம்டி சால்னா எந்த வெஜ்ஜஸ் இல்லையா, அந்த கொதிச்சு அதெல்லாமே பக்கா செட் ஆகி வரதுக்கு தான் அந்த ஒரு விசில். வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து
இப்போ ஒரே ஒரு விசில் வந்துருச்சு, ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தலாமா?
ஓகே, கோர்ஸ். வாவ், பாருங்க எவ்வளோ அழகாக எண்ணெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சுன்னு. நம்ம எம்டி சால்னா ரெடி. ஓகே, வெரி சிம்பிளான எம்டி சால்னா ரெடி.
டடாய்.
பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ண கண்டிப்பாக செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். சமைக்க தெரியாத பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு சிம்பிள், குயிக்காகவும் செஞ்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாமா? அனீஸ் வெயிட்டிங்.
ஓகே, <laughs> சாப்பிட்டு பார்த்தலாம்.
ஓகே,
பா, ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குடி நல்லா.
நிஜமாவா?
ரோட்டுக்கடை சால்னான்னு சொல்லுவாங்களே, அது இதாங்க. ரோட்டுக்கடை சால்னாலே போட்டு நம்ம தமிழ்.
ஆக்சுவலாக அப்படியா?
அவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
அதான் நிஜமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடிக்கடி இதான் செய்வேன். மோஸ்ட் ஆஃப் the time chapati தோசைனாலே சட்னி அரைக்கிறதை விட இது செய்யறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Okay okay.
அந்த அளவு இது எனக்கு ரொம்ப ஃபேவரட், ரொம்ப ஈஸியும் கூட. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. என்ன சொல்றது,
வேற ஒன்றும் இது அப்படியே என் வீட்லேயும் நான் அடிக்கடி இதுக்கப்புறம் செய்ய போகிறேன்.
நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
Sure.
ஓகே, மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
Okay,
இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை மீட் பண்றோம். Until then, bye from Tata, bye.
Mickey Sisters.